ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜீ தமிழில் ரொம்ப ஃபேமஸான சீரியலில் ஒன்று தான் கெட்டி மேளம் சீரியல். அண்ட் இந்த சீரியல் 2025 ஜனவரி மாதம் தான் தொடங்கப்பட்டது. அண்ட் இந்த சீரியல் கன்னடத்தில் லட்சுமி நிவாஷா அப்படின்ற ஒரு தொடரோட ரீமேக்காக தான் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த தொடரில் பொன்வண்ணன், பிரவீனா, சிப்பு சூரியன், சாயா சிங், விராட், சௌந்தர்யா ரெட்டி அப்படின்னு நிறைய ஆக்டர்ஸ் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் இது வரைக்கும் கெட்டி மேளம் சீரியல் 110 எபிசோடுக்கு மேலே டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. அண்ட் எல்லாமே வெற்றிகரமாகவும் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீரியல்ல ஒரு திடீர் முடிவு எடுத்திருக்காங்க. இதுதான் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்கான நியூஸாக கிடைச்சிருக்கு. சிவராமன் லட்சுமி தம்பதி அவங்களோட பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக திருமணம் செஞ்சு வச்சு சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படின்றது தான் கனவு. இதனை நோக்கிய மிடில் கிளாஸ் குடும்பத்தின் கதையாக தான் கெட்டிமேள சீரியல் டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. தொடரும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பும் பெற்றிருக்கு. இப்ப கிடைச்ச ஷாக்கிங் நியூஸ் என்னன்னா, கெட்டி மேளம் சீரியலை இன்னும் 2-3 மாசத்துல முடிக்க சீரியல் குழு முடிவு செஞ்சிருக்காங்களா இப்படின்ற நியூஸ் இப்ப சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பட் இந்த நியூஸ் உண்மையா அப்படின்றதும் தெரியல. அண்ட் இது உண்மையா இருக்கக்கூடாது அப்படின்றது மக்களோட எதிர்பார்ப்புகள். ஏன்னா இந்த சீரியல் இப்பதான் நல்ல சுவாரஸ்யமான கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த சீரியலுக்குன்னு தனியா ஃபேன் பேஸ் உருவாகி டே பை டே இந்த எபிசோடுக்கு செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. இப்படி இந்த நேரத்தில் இன்னும் 2-3 மாசத்துல சீரியலை முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அது ஃபேன்ஸ் மத்தியில அன்சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுவாங்க. அண்டு ரோஜா அந்த சீரியலை நடிச்ச சிப்பு சூரியன் இப்ப ஜீ தமிழ்ல இந்த சீரியலை நடிச்சு அவங்களோட ஃபேன்ஸுக்கு செம்மையான ட்ரீட்டா தான் கொடுத்தாரு இந்த சீரியலை. அண்ட் அவங்களோட ஃபேன்ஸும் கண்டிப்பா ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 2-3 மாசத்துல கெட்டி மேல சீரியல் முடிய போறத ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.